தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் மேலக்காவேரி கிளை 1 நடத்தும் குடும்பவியல் இஜ்திமா இன்ஷா அல்லாஹ் டிசம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் மஸ்ஜிதுல் அஹத் தௌஹீத் பள்ளிவாசல், வடக்கு தெரு, மேலக்காவேரி. இந்நிகழ்ச்சியில் எது இஸ்லாமிய குடும்பம் என்ற தலைப்பில் சகோதரர் KS Abdul Rahman Firdausi அவர்களும், இஸ்லாமியர்களும் இஸ்லாமும் என்ற தலைப்பில் சகோதரர் MA Abdul Rahman MISC அவர்களும், ஜகாத் ஒரு ஆய்வு என்ற தலைப்பில் சகோதரர் A Abdul Rasheed MISC அவர்களும், அஜ்னபி மஹ்ரமி என்ற தலைப்பில் சகோதரி ஷர்மிளா பானு ஆலிமா அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள். மேலும் ஜனாசா கஃனிடுதல் மற்றும் குளிப்பாட்டும் செய்முறை பயிற்சியை சகோதரி ஆயிஷத்துல் பசரியா ஆலிமா அவர்களும், தொழுகை மற்றும் உது செய்முறை பயிற்சியை சகோதரி அல் ஷிஃபாயா ஆலிமா அவர்களும் பயிற்சி அளிக்கிறார்கள். இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மேலக்காவேரி கிளை 1, தஞ்சை வடக்கு மாவட்டம்.